அனைவருக்கும் வணக்கம். சித்திரை அமாவாசை என்றைக்கு வருகின்றது, எந்த வழிபாடு செய்வது நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்? ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு இருந்தால் போதும். இந்த சித்திரை அமாவாசை தினத்தன்று இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பண தட்டுப்பாடு நீங்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். சித்திரை அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னா 27ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி, சித்திரை மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு அமாவாசை தினம். சித்திரை அமாவாசை தினத்தன்று ஞாயிற்றுக்கிழமை வருவதனால காலை சூரிய வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். காலையில் சூரிய நமஸ்காரம் கட்டாயமாக பண்ண. சூரியன் வழிபாட்டிற்கு உகந்தது சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை. ஏன்னா சூரியன் உச்சத்தில் இருப்பார். நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வாக்கும் நல்ல ஒரு வேலை கிடைத்து நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கணும், வருமானம் அதிகரிக்க வேண்டும், வேலை இல்லாத அந்த பிரச்சனை எல்லாம் தீரணும், வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் சூரிய வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சூரியன் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கள் காலை எழுந்த உடனே சூரியனை பார்த்து நமஸ்காரம் செய்தாலே போதும், கையெடுத்து கும்பிட்டாலே போதும். அடுத்து உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. சப்பாத்தி அல்லது பூரி, கோதுமை மாவால் செய்யப்படுகின்ற பலகாரம் நம்ம நைவேத்தியமாக வைக்கணும் காலையில். ஏன்னா சூரியனுக்கு உகந்தது கோதுமை தானியம் தான். நம்ம கோதுமையால் நீங்கள் சப்பாத்தி, பூரி ஏதாவது நீங்கள் வைக்கலாம், கோதுமை அல்வா வைக்கலாம், ஏதாவது ஒன்று நீங்கள் வைத்துட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க ஒரே ஒரு அகல் விளக்கில். அந்த அகல் விளக்கை சுற்றி சிவப்பு நிற பூக்கள், செவ்வரளி, செம்பருத்தி, அப்புறம் பன்னீர் ரோஜா, சிவப்பு நிற பூக்கள் பயன்படுத்த வேண்டும். சூரிய பகவானுக்கும் சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்துக்கோங்க. உங்கள் முன்னோர்களே மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா காலையில் தான் இந்த வழிபாடு செய்யணும். அதற்கப்புறம் நீங்கள் 4 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. பழைய அகல் விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தடவிட்டு நீங்கள் 4 அகல் விளக்குலையும் கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துகிட்டு 4லையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மருதாணி இலை, இந்த இரண்டில் ஏதாவது ஒரு இலை நீங்கள் நிச்சயமாக எடுக்க வேண்டும். எடுத்துகிட்டு அந்த கல்லுப்புக்கு மேலே அந்த கற்பூரவள்ளி இலையை வச்சுருங்க. வைத்துட்டு ஒரே ஒரு பச்சை கற்பூரம் துண்டு அதுக்கு மேலே வச்சுருங்க. வைத்துட்டு இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா உங்கள் தென்மேற்கு மூலையில் ஒரு அகல் விளக்கு வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அகல் விளக்கு பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜையில் ஒன்று வைக்கலாம், கிச்சனில் ஒன்று வைக்கலாம். மொத்தம் நீங்கள் 4 மூலையில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் 4 இடத்தில் வைக்கலாம். 4 இடம் அப்படிங்கிறப்ப பணம் வைக்கிற இடம், பூஜையில், கிச்சனில், ஹாலில் கூட நீங்கள் ஒரு ஓரமாக கூட வைக்கலாம். மொத்தம் 4 இடத்துல நீங்கள் இதை வச்சிடணும். 4 மூலையில் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா 4 இடத்துல வைக்கலாம். 4 அகல் விளக்குலையுமே கல்லுப்பும் இருக்கணும், கற்பூரவள்ளி இலை இருக்கணும், அதற்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூர துண்டு இருக்கணும். கற்பூரவள்ளி இலை கிடைக்காதவர்கள் மட்டும் மருதாணி இலையை வச்சுக்கோங்க. ஒரு 2-3 மருதாணி இலை வச்சு அதற்கு மேலே பச்சை கற்பூரம் துண்டு வச்சுக்கோங்க. லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம் இல்லத்தில் செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
வீண் விரை செலவுகளை முக்கியமாக தடுக்கும் நல்ல ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலும் சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்து நகை வந்து வர ஆரம்பிக்கும். நம்ம நிலைவாசலே கல்லுப்பு போட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் ஒரு ரூபாய் நனைத்து வைத்து முடிச்சு போல கட்டி நிலைவாசலில் கட்டி விட்டீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து நகை அடமானத்தில் இருக்கலாம் மீட்டெடுக்கிறதுக்கான யோகங்கள் உங்களுக்கு அமையும். சீக்கிரமாக உங்கள் கையில் வந்து உங்களுடைய சொந்தமான நகை உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து அமாவாசைக்கு நம்ம செய்ய வேண்டியது காக்காக்கு சாதம் வைக்கணும். நிறைய பேருக்கு வந்து முன்னோர் வழிபாடு செய்து பழக்கம் இருக்காது. மாதம் மாதம் வருகின்ற அமாவாசை தினத்தன்று செய்து பழக்கம் இருக்காதவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காக்காக்கு கொஞ்சம் சாதம் வைக்கணும். ஒரு ஒயிட் ரைஸ் வச்சு அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி நம்ம எள்ளு கூட கலந்து சேர்த்து நம்ம வைத்தாலே போதும். முன்னோருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு பிடித்த உணவை சமைத்து நம்ம காக்காக்கு வைக்கலாம். ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நம்ம தானம் கொடுப்பது நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த சித்திரை அமாவாசை என்று பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வருவதனால நிறைய பேருக்கு வந்து இன்னொரு குழப்பம் இருக்கும். அசைவம் சாப்பிடலாமான்னு குழப்பம் இருக்கும். அசைவம் வந்து சாப்பிட்றது வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தன்று அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அசைவம் சமைத்து படையல் போடுற பழக்கமும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது நிறைய பேருக்கு வந்து சண்டே ஆனாலே நான்வெஜ் எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த அமாவாசை தினம் வருவதனால ஒரு சில பேர் அந்த நாளை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுநாள் திங்கக்கிழமை கூட எடுத்து சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். ஸோ நமக்கு வந்து உங்களுக்கு எப்படி வந்து சௌகரியமாக இருக்கோ அந்தபடி செய்துக்கோங்க. இந்த சித்திரை அமாவாசை சூரிய வழிபாடு ரொம்ப நல்லது. நீங்கள் காலை வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா மாலை நேரத்தில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து சப்பாத்தி வைத்து நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. கோதுமை மாவு ஏதாவது ஒரு பலகாரம் செய்து வைப்பது ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.